அப்ப இந்த விருத்த சேதனத்தை பெருசாவே பிடிச்சுக்கிட்டாங்க. கலாத்தியர் நிருபத்தை நீங்க முழுக்க வாசிச்சு பாத்தீங்கன்னா, அந்த கலாத்தியர்ல நிருபத்துல என்ன பிரச்சனை நீங்க பாத்தீங்கன்னா, கலாத்தியர்கள் அவங்க ஆவில ஆரம்பம் பண்ணினாங்க, மாம்சத்துல முடிறாங்கன்னு பவுல் சொல்றாரு மூணாம் அதிகாரத்துல. ஆவினால ஆரம்பம் பண்ணின கலாத்தியரு புத்தி இல்லாம போயிட்டு மாம்சத்துல முடிய போறீங்களான்னு கேட்கிறாரு. ஏன்னா அவங்களும் இந்த விருத்த சேதன போதனையில ஈர்க்கப்பட்டு நம்மளும் விருத்த சேதனம் பண்ணணும்னு சொல்லிட்டு கலாத்திய சபை அவங்க வஞ்சிக்கப்படக்கூடிய இடத்துல இருந்ததுனால பவுலு அவங்கள சாடுறாரு கலாத்தியரை. அது அந்த கலாத்திய நிருபம் விருத்த சேதனத்தை பத்தி. அப்ப பேசும்போது அந்த கலாத்தியர் அஞ்சாம் அதிகாரம் ஆறுல விருத்த சேதனம் ஒன்றுமில்லை, விருத்த சேதனம் இல்லாமல் ஒன்றுமில்லை, அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும்னு சொல்றாரு. ஆறு பதினஞ்சுல புது சிருஷ்டி காரியம், விருத்த சேதனம் ஒன்றுமில்லை, விருத்த சேதனம் இல்லாமல் ஒன்றுமில்லைன்னு சொல்றாரு. கொரிந்தியருக்கு சொல்லும்போது விருத்த சேதனம் ஒன்றுமில்லை, விருத்த சேதனம் இல்லாமல் ஒன்றுமில்லை, கற்பனைகளை கைக்கொள்கிறதே காரியம் என்று சொல்றாரு. வெறும் விருத்த சேதனத்தை வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? புறஜாதிகளுக்கு நம்ம விருத்த சேதனம் இல்லைனாலும் கொலோசியர் இரண்டாம் அதிகாரம் பதினொன்னுல நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா, மாம்ச சரீரத்தை நாம் கலந்து போட்டதுனாலே அந்த விருத்த சேதனத்தை இயேசு கிறிஸ்துவினால் நாம் பெற்றிருக்கிறோம் சொல்றாரு.